Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத் துறையின் அதிநவீன மின்னணு வீடியோ வாகனம் மூலம் மழைநீர் சேகரிப்பு குறித்த குறும்படங்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்டதை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி ஈயாப்பா அவர்கள் இன்று பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடியசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இம்மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணியானது மாவட்ட ஆட்சியரகத்திலிருந்து லக்கியம்பட்டி வரை நடைபெற்றது. இப்பேரணியில் இலக்கியம்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சார்ந்த மாணவிகள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு மகேஸ்வரன், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேற்பார்வை பொறியாளர் திரு பாலசுப்ரமணியன், செயற் பொறியாளர் திரு ரவிக்குமார், உதவி நிர்வாக பொறியாளர்கள் திரு ஆர் ரோகத் சிங், திரு முருகன், துணை நிலநீர் வல்லுநர் திருமதி ராதிகா, உதவி பொறியாளர் திரு செந்தில்குமார், இளநிலை நீர் பகுப்பாய்வாளர் திரு சுரேஷ் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கிட்ட வாங்கம்மா, முன்னாடி வாங்க.